புறாவும் எறும்பும் KrishliStoryTime. ஒரு நாள் ஒரு கட்டெறும்பு ஆற்று தண்ணீரில் தத்தளித்து கொண்டிருந்தது. மரத்திலிருந்து இதை பார்த்த புறா ஒன்று மரத்திலிருந்த இலை ஒன்றை பறித்து நீரில் வீசியது. எறும்பும் தத்தி தத்தி வந்து அந்த இலையின் மேல் ஏறிக்கொண்டது. அந்த இலை காற்றில் அசைந்து மெதுவாக கரைப்பக்கம் ஒதுங்க கரையில் ஏறி தப்பியது அந்த எறும்பு. அன்று எறும்பு புறாவிற்கு நன்றி கூறியது. மற்றொரு நாள் ஒரு வேடன் அந்த புறாவை குறிவைப்பதை பார்த்தது அந்த எறும்பு. ஆனால் இதை அறியாத புறாவோ வேறெங்கோ கவனமாக இருந்தது. அன்று தன்னை காப்பாற்றிய புறாவின் உயிரை காப்பாற்ற வேண்டியது தனது கடமையாக எண்ணியது எறும்பு. விரைந்து சென்று வேடனின் காலில் நறுக்கென்று கடித்தது. எறும்பு கடித்தவுடன் வலி தாங்க முடியாமல் வேடன் கத்தினான். சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த புறா தனக்கேற்படவிருந்த ஆபத்தை அறிந்து அந்த இடத்தை விட்டு பறந்து சென்றது. புறா எறும்பிடம் நன்றி கூறியது. அன்றொரு நாள் எறும்பு ஆபத்தில் இருக்கும்போது புறா நமக்கென்ன என்று அலட்சியமாக எண்ணாமல் உதவி செய்ததால் தான் இன்று புறாவின் உயிர் தப்பியது. அதே போல அந்த சிறிய உருவம் கொண்ட எறும்பும் நன்றி மறக்காமல் செயல்பட்டது. இந்த கதையோட நீதி என்னன்னா, எவருக்கும் எந்த நேரத்திலும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அதுபோல நமக்கு செய்த நன்றியையும் எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் வேணும்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.